வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ஜூன் மாதத்திற்கான மாத பலன்கள். இந்த ஜூன் மாதம் நம் இந்திய தேசத்தை பொறுத்தவரையில் மிக மிக முக்கியமான ஒரு மாதம். ஏன்னா இந்தியாவின் தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய மாதம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் நிறைஞ்ச ஒரு மாதமாக இருக்குது. நான் சொல்கிறது அஸ்ட்ராலாஜிக்கலாக இல்லை, ஆனால் ஒரு புதிய கவர்மெண்ட் ஃபார்ம் ஆகிற ஒரு காலம், அதனால் இது முக்கியத்துவம் வாய்ந்தது. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். கன்னிராசி. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதனானவர் புதன். புதன் 9இல் இருப்பது சிறப்பு, 10ல் போனால் அதை விட சிறப்பு. 9இல் புதனும் சுக்கிரனும் சேர்ந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லப்படும். அது ஒரு டோட்டல் பேக்கேஜ். குடும்பத்தில் சந்தோஷம், போகிற இடத்துலலாம் மரியாதை, வேலையில் உயர்வு, மனசில் நிம்மதி, இவ்வளோத்தையும் சேர்த்து அதான் டோட்டல் பேக்கேஜ் சொன்னேன். இந்த இதில் இவங்க எல்லாம் 13 தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் 10ஆம் வீட்டுக்கு போகிறாங்க. ஒரு கிரிக்கெட் மேட்ச் வாங்கிங்க, ஒரு 4 விக்கெட் போயிடுது, அடுத்த விக்கெட்டில் இறங்க போகிறோம். அவன் போயிட்டு அடி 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 அடின்னு அடிக்கிறான். அடித்து அந்த விதி அந்த அந்த விஷயத்தை மாற்றிடுறான், வின்னிங் ஸ்டேட்டு கொண்டு போயிடுறான். அதுதான் இப்போ நீங்கள் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் உங்கள் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னா வியக்க வைக்கும் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். இன்னொரு பெரிய ஆதரவு யாருன்னா குரு. நீங்கள் நல்ல கெந்தி ஒரு கேட்சு கொடுத்தா கூட அவன் வாங்கி விடுவான். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஏன் ஒய் not? இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் கிரிக்கெட்டை. அதுதான் இப்போ உங்கள் வாழ்க்கையும். நெகட்டிவ்ஸ் எல்லாம் காணாமல் போடும், உங்களுக்கு பிரச்சனை பண்ணுறவங்களாம் காணாமல் போயிடுவான். வெற்றி மட்டுமே உங்கள் எதிரில் நிற்கிறது. இது எதற்கெல்லாம் பொருந்தும்னா நல்ல குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையில் ஒரு பெரிய எதிர்பார்க்காம ஒரு பெரிய ஆர்கனைசேஷனில் வேலை, வெளிநாடு போகிறது. ஏன்னா குரு தான் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர். 9ஆம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம். அந்த 9ஆம் இடத்துல போயிட்டு குரு உக்காந்துருக்காருன்னா என்ன அர்த்தம்? வாயா உனக்கு என்ன வேணும்னு கேட்குறாரு. அங்கே போயிட்டு எனக்கு கமர் கட்டு வேணும்னு கேட்கக்கூடாது. ப்ரிப்பேர்டாக இருக்கணும். நீ கேட்டது உனக்கு கிடைக்கும். பேராசை பிடிச்சும் கேட்டுறக்கூடாது. மைதாஸ் டச்சுன்னு சொல்லுவாங்க ஒரு கதை. நான் தொட்டதெல்லாம் தங்கமாகணும்னா அவன் பொண்டாட்டி தங்கமாயிடுவா, எல்லோரும் தங்கமாயிடுவாங்க. ஐயோ இது என்னடா கொடுமைம்பான். அது மாதிரி தான் கேட்குறதுல கூட ஒரு விவஸ்தையோடு இருக்கணும், அதான் முக்கியம். ஆனால் அது போன்ற ஒரு காலத்தில் இருக்கிறீர்கள். தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் வாங்க ஒரு வசனம். அது போல தான் இது உங்களுக்கு.
ஏன்னா 9ல் இருக்க குரு ஒருத்தர் போகிறோம் நன்மைகளை தர. இதில் 10ஆம் இடத்துல போயிட்டு சுக்கிரன் புதன் எல்லாரும் போய் சேர்ந்து உட்காந்தாங்கன்னா ஆக்ஷன் கிங் தான் நீங்கள். ஸோ இவ்வளோ நல்ல ஒரு காலம் அப்படின்னு என்னால் எப்பவும் சொல்ல முடியாது உங்களுக்கு. ஆனால் இப்போ சொல்ல வேண்டிய ஒரு சூழல் சொல்கிறேன். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அற்புதமான வெற்றிகள் காத்திருக்கின்றன. அப்போ ஸ்டூடெண்ட்ஸு எனக்கு இது வருமா அது வருமா, எது வேண்டும் அப்படிங்கிறத நீ ஏன் தான் டிசைன் பண்ணணும். அது வேணுமா இது வேணுமாலாம் யோசிச்சுட்ருக்கக்கூடாது. ஒரே ஒரு காஷன் என்னென்னா, 8ஆம் வீட்டில் செவ்வாய். இந்த கிறுக்குத்தனமாக பைக்கை 140 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்டினீங்கன்னா எதுவுமே மிச்சம் இல்லை. முன்னாலேயே எழுதி வச்சுருங்க, என்னுடைய கிட்னியை டொனேட் பண்ணிவிடு, என்னுடைய ஹார்ட்டை டொனேட் பண்ணிவிட்டுன்னு. அப்புறம் நீங்கள் போங்க, பிரச்சனையே கிடையாது உங்களுக்கு. இவ்வளோ ஹார்ஷாக ஏன் சொல்கிறேன்னா, அவ்வளோ பொறுப்பு கெட்டத்தனமாக இன்றைக்கி இளைஞர்கள் இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி அவங்களுக்கு தெரியலை. உனக்கு ஒரு கால் போச்சு கை போச்சுன்னா உன் லைஃபே போச்சு, லைஃப் லாங் நீங்கள் நொண்டின்னு போயின்னு இருப்ப. எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? 8ல் செவ்வாய் இருக்குது, இரத்த காயம் படும். அதனால் அதில் ஜாக்கிரதையாக தான் நீங்கள் இருக்கணும். ஆனால் ஒழுங்காக இருக்கிறவங்களுக்கு பொற்காலம். ஸோ பொற்காலத்தை வேணுமா இல்லை கற்காலத்துக்கு போகணுமாங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அற்புதமான காலம், அருமையான காலம், முறையாக சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிறைய பேர் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. srirangam ravi 1, 1ன்னா ONE போடக்கூடாது, srirangam ravi 1ஆம் நம்பர். ஸோ srirangamravi1@gmail.com இந்த அட்ரஸ்க்கு எனக்கு என்ன மெயில் அனுப்பணுமோ உங்களுடைய குவேரிஸ் அனுப்புங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த குவேரிஸ் வந்து ஒன்லி ஃபார் அப்பாயின்மெண்ட்ஸ். அப்பாயின்மெண்ட்ஸுக்கான கட்டணமும் உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளில் வந்து நான் கவனமாக பார்த்து உங்களுக்கு நான் இது பண்ணுறேன், பேசுகிறேன் உங்களோட. ஆனால் எல்லாமே இந்த டெலிஃபோன் மூலமான ஒரு டிஸ்கஷன்ஸாக தான் இருக்கும். ஆனால் இதில் முக்கியமான ஒரு விஷயம், அவசியம் உள்ளவர்கள் மட்டும் இதை உபயோகப்படுத்திங்க. வணக்கம்.